வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி ரொம்ப சூப்பராக, ரொம்ப சுலபமாக யார் வேணாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி. இன்றைக்கி பெரும்பாலும் அதிகப்படியான குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்கள் வந்து முப்பது வயதுக்கு முன்னாடியே வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது டைமிங்கே இல்லை, ரொம்ப குறைவான டைமிங்கில் இருக்குது, சீக்கிரமாக முந்துதல் பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க. அவங்களுக்காக தான் ரொம்ப ஒரு அருமையான சூப்பரான ரெமடி. இந்த ரெமடி வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். சூப்பராக வேலை செய்யுங்க. அதாவது ஒரு முறை எடுத்துக்கும் போதே மாற்றம் அடைகிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தா ஒரு முறை எடுக்கும் போதே மாற்றம் அடைகிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாழை பழம். செவ்வாழை பழம் தான் ரொம்ப முக்கியம். வேறு வாழைப்பழம்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னாக்கா, செவ்வாழை பழத்தில் இருக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம் மற்ற பழங்கள்ல கிடையாது. இப்போ செவ்வாழையில் வந்து நம்ம வந்து பொதுவாகவே ஆண்களையோடைய ரத்த விருத்திப்படுத்துறதுக்கு, ஆண்மையை பெருக்கிறதுக்கு வந்து செவ்வாழை வேலை செய்யும். அப்போ இந்த செவ்வாழையோட நம்ம இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு காம்பினேஷன் தான் சேர்க்க போகிறோம். அந்த ரெண்டு காம்பினேஷன் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறது என்னன்னாக்கா, செவ்வாழை இல்லைன்னா வேறு எதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பெட்டர் செவ்வாழை, அப்படி இல்லாத பட்சத்தில் தேனில் எடுத்துக்கலாம். பட் செவ்வாழையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து ரெண்டு காம்பினேஷன். ஒரு வேளைக்கு இந்த அளவு தான் எடுத்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வேளைக்கு இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும். இதில் இப்போ வந்து ரெண்டு காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். முதல் காம்பினேஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கசகசா. இது வந்து எப்படின்னா சம அளவு எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் கசகசா அப்படின்னாக்கா அதே ஐம்பது கிராம் வந்து நீர்முள்ளி விதை. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, பவுடராகவும் கிடைக்கும் நீர்முள்ளி விதை. அப்படி இல்லைன்னா நீர்முள்ளி விதையும் கசகசையும் ரெண்டையும் சேர்த்து அரைச்சிடலாம், பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கிட்டால் போதும், ஜாஸ்தி எடுத்துக்கணும்னு தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு வேளை காலையிலையோ சாயங்காலமோ நைட்டோ எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த செவ்வாழை பழத்தில் அதை வந்து உபயோகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். பால் எடுத்துக்கலாமான்னா பாலும் சேர்த்து எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ செவ்வாழை இல்லாத பட்சத்தில் தேனில் எடுத்துக்கலாமான்னா தேனில் எடுத்துக்கிறது நல்லது தான். பட் செவ்வாழை பழத்தில் எடுத்துக்கிறது தான் நல்ல ஒரு மாற்றத்தை உடனே கொடுக்கும். சரி, இப்போ இதை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சுலபமான விஷயம்தான். சாதாரணமாக வாழைப்பழம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி சாப்பிட சாப்பிடக்கூடிய மெத்தடில் இந்த பவுட்ரு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, கசகசாவும் நீர்மூழ்கி விதையும் ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை வந்து லேசாக தொட்டு தொட்டு சாப்பிடுங்க. இப்போ வந்து லேசாக தொட்டு தொட்டு சாப்பிடுங்க. கால் டீஸ்பூனே அதிகம்தான், ஒரு நாளைக்கு ஒரு கிராமே தாராளம். இப்போ நீர்முள்ளி விதை ஐம்பது கிராம், கசகசா ஐம்பது கிராம், இது ரெண்டையும் பவுட்ரு பண்ணி டப்பாவில் எடுத்து வச்சு டெய்லியும் ஒரு கால் கால் டீஸ்பூன் செவ்வாழை பழத்தோடு சாப்பிடுங்க. நல்ல வீரியம் கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா டைமிங்க்கு மட்டும்தான். எனக்கு விரைப்பு நல்லா இருக்குது, டைமிங் இல்லை, விரைப்பு இருக்குது, சீக்கிரமாக முந்துது அப்படின்றவங்களுக்கு இந்த ரெமெடி வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லா மாற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது ஒரு இருபத்தோரு நாள் எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல மாற்றம் கிடைக்கும். வணக்கம்.